குற்றம் நடந்தது என்ன? வாரியபொல வல்பாலுவ பிரதேசத்தில் வீடொன்றில் புகுந்த திருடன் பிடிபட்டதாக 119 தகவல் நிலையத்திற்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் குறித்த நபர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இச்சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
உயிரிழந்தவர் சுந்தரகம அவுலேகம பகுதியைச் சேர்ந்த 33 வயதுடையவர் என தெரிவிக்கப்படுகிறது. உயிரிழந்தவர் சந்தேக நபரின் மனைவியுடன் கள்ள தொடர்பில் இருந்தமை விசாரணையில் தெரிய வந்துள்ளதாகவும், உயிரிழந்தவர் சந்தேக நபரின் வீட்டிற்கு வந்தபோது சந்தேக நபர் வீட்டில் மறைந்திருந்து சுத்தியலால் தாக்கியுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். மேலும் 36 வயதுடைய சந்தேக நபர் கொலை சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ளதோடு மேலதிக சட்ட நடவடிக்கைகளை போலீசார் முன்னெடுத்துள்ளனர். அனுராதபுரத்தில் ஓய்வு பெற்ற ராணுவ சிப்பாய் ஒருவர் மலசலக்கூட கழிவு நீர் தொட்டியிலிருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். குறித்த சடலமானது அனுராதபுரம் பீம்பிய கொல்லேவ பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் மலசலக்கூட கழிவு நீர் தொட்டியிலிருந்து மீட்கப்பட்டுள்ளது. சடலமாக மீட்கப்பட்ட நபர் தனது வீட்டில் தனியாக வசித்து வந்துள்ளார் என போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, குறித்த வீட்டின் மலசலக்கூட கழிவுநீர் தொட்டியிலிருந்து துர்நாற்றம் வீசுவதாக அயல் வீட்டார் சடலமாக மீட்கப்பட்டவரின் மகனிடம் தெரிவித்துள்ளனர். இதையடுத்து சடலமாக மீட்கப்பட்டவரின் தாயும் மகனும் வீட்டின் மலசலக்கூட கழிவுநீர் தொட்டியை சோதித்து பார்த்தபோது சடலத்தை கண்டுபிடித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து சடலமாக மீட்கப்பட்ட ஓய்வு பெற்ற இராணுவ சிப்பாயின் தாயும் மகனும் இது தொடர்பில் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ளனர். சடலமாக மீட்கப்பட்ட ஓய்வு பெற்ற இராணுவ சிப்பாய் எவரேனும் நபரால் படுகொலை செய்யப்பட்டு மலசலக்கூட கழிவுநீர் தொட்டியில் வீசப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நீர்கொழும்பு பிரதேச குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் நேற்று விற்பனைக்காக தயார் நிலையில் வைக்கப்பட்டிருந்த 5 கஜமுத்துக்களுடன் சந்தேக நபர் ஒருவரை கைது செய்துள்ளனர். இந்த கஜமுத்துக்களின் பெறுமதி சுமார் 1,20,00,000 ரூபாய் என போலீசார் தெரிவிக்கின்றனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கெலியோயா பகுதியைச் சேர்ந்த 38 வயதுடையவராவார். சந்தேக நபர் நீர்கொழும்பு போலீஸ் நிலையத்தில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளார். கிளிநொச்சி, ராமநாதபுரம், புதுக்குடியிருப்பு, ஒட்டுச்சுட்டான், முள்ளியவளை, நெடுங்கேணி ஆகிய போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் கொள்ளை சம்பவங்களுடன் தொடர்புடைய 4 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கிளிநொச்சி முல்லைத்தீவு பிரதி போலீஸ் மா அதிபரின் வழிநடத்தலில் கிளிநொச்சி குற்றப்புலனாய்வு பிரிவினர் முன்னெடுத்த விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போதே இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதேவேளை குறித்த சந்தேக நபர்களிடமிருந்து 3 மோட்டார் சைக்கிள்கள், நகைகள் என்பனவும் மீட்கப்பட்டுள்ளன. இச்சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை கிளிநொச்சி மாவட்ட குற்றப்புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர்.